Welcome to Lanka Today News. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். மருந்துகளை அதிகம் செலுத்தி பத்து நோயாளிகளை கொன்ற ஜெர்மன் செவிலியர், வெளியான பகீர் தகவல். பலத்த காற்று வீசும், டொரண்டோ மக்களுக்கு எச்சரிக்கை. பிலிப்பைன்ஸை புரட்டி போட்ட சூறாவளி, நூற்றி நாற்பது பேர் பலி, தேசிய பேரிடராக அறிவிப்பு. இது மோசமான தொடக்கம், வரலாறு படைத்த நியூயார்க் மேயர் மீது ட்ரம்பின் கோபம். என்ன மாதிரியான உலகத்தில் வாழ்கிறோம்? ஹரியானா வாக்காளர் பட்டியலில் இருந்த பிரேசில் மாடல் அதிர்ச்சி. ரஷ்யாவை சூழ்ந்த இருநூத்தி அறுபத்தி ஒரு உக்ரைனிய ட்ரோன்கள், ரஷ்யா வெளியிட்ட பரபரப்பு அறிக்கை. மெக்சிகோ அதிபர் கிளாடியாவை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுக்க முயன்ற நபர், வீடியோ வைரல். பிரித்தானியாவில் தவறுதலாக விடுதலை செய்யப்பட்ட பாலியல் குற்றவாளிகள். சோமாலியா கடலோரம் கப்பல் மீது கடற்கொள்ளையர்கள் திடீர் தாக்குதல். இனி விரிவான செய்திகள். மெக்சிகோவில் பொது நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அந்த நாட்டு அதிபர் கிளாடியா சீன்பாமை ஒருவர் கட்டிப்பிடித்து முத்தமிட முயன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மெக்சிகோவின் தலைநகரான மெக்சிகோ சிட்டியில் ஆதரவாளர்கள் மற்றும் உள்ளூர் வாசிகளை அதிபர் கிளாடியா சந்தித்துக் கொண்டிருந்த போது ஒரு நபர் அவரை பின்னால் இருந்து அணுகி அவரது தோளில் கையை வைத்து அவரை கட்டிப்பிடித்து முத்தமிட முயன்றிருக்கின்றார். கிளாடியா அந்த நபரிடமிருந்து விலகிச் செல்ல முயற்சி செய்திருக்கின்றார். பின்னர் அவரது பாதுகாப்பு குழு அந்த நபரை அங்கிருந்து அகற்றியிருக்கின்றனர். இதன் வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகின்றது. டொரண்டோ நகரில் இரவு நேரங்களில் பலத்த காற்று வீசும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கனடா சுற்றுச்சூழல் திணைக்களம் இந்த சிறப்பு வானிலை அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிவிப்பின்படி வடமேற்கு திசையிலிருந்து மணிக்கு எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பலத்த காற்று காரணமாக மரக்கிளைகள் முறிவு மற்றும் மின் விநியோக பாதிப்பு போன்ற பிரச்சினைகள் ஏற்படக்கூடும் என அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றனர். உக்ரைன் நடத்திய தீவிரமான ட்ரோன் தாக்குதலை வெற்றிகரமாக முறியடித்திருப்பதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. ரஷ்ய நகரங்களை குறிவைத்து கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் சுமார் இருநூத்தி அறுபத்தி ஒரு ட்ரோன்கள் தாக்குதல் நடத்தியிருப்பதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. வியாழக்கிழமை ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்ட அறிவிப்பில் தாக்குதலுக்கு ஏவப்பட்ட இருநூத்தி அறுபத்தி ஒரு ஆளில்லா விமானங்களையும் இரண்டு வழிகாட்டப்பட்ட வான்குண்டுகளையும் இடைமறித்து அழித்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றது. இதுவரையிலான போர் மோதலில் அளிக்கப்பட்டுள்ள உக்ரைனிய இராணுவ சாதனங்களின் மொத்த புள்ளிவிவர பட்டியலையும் ரஷ்ய அமைச்சகம் வெளியிட்டிருக்கிறது. அதன்படி இதுவரை தொண்ணூற்றி ஐயாயிரத்தி முன்னூற்றி இருபது ட்ரோன்கள், அறுநூற்றி அறுபத்தி எட்டு போர் விமானங்கள், இருநூற்றி எண்பத்தி மூன்று ஹெலிகாப்டர்கள் மற்றும் ஆயிரத்தி அறுநூற்றி ஒன்பது பலதரப்பட்ட ஏவுகணை அமைப்பு ஆகியவற்றை அளித்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றது.
சோமாலியா நாட்டில் சமீப நாட்களாக கடல் கொள்ளையர்களின் தாக்குதல் சம்பவங்கள் அதிகரித்து காணப்படுகின்றன. இந்த நிலையில் மால்டா நாட்டு கொடியுடன் கூடிய கப்பலொன்றை சோமாலியா கடற்கரையோரம் வைத்து கடல் கொள்ளையர்கள் இன்று திடீரென தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். இது தொடர்பாக இங்கிலாந்து நாட்டு இராணுவத்தின் கடல்சார் வர்த்தக செயல்பாடுகளுக்கான மையம் எச்சரிக்கை அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அந்த பகுதியில் செல்லக்கூடிய கப்பல்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி அறிவுறுத்தியிருக்கின்றது. இதேபோன்று ஆம்ரே என்ற தனியார் பாதுகாப்பு நிறுவனமும் கூட தாக்குதல் தொடர்ந்து நடந்து வருகிறது என தெரிவித்திருக்கிறது. இதன்படி கப்பலை எந்திர துப்பாக்கிகளால் சுட்டும் ராக்கெட் எரிகுண்டுகளை கொண்டு தாக்கவும் செய்த அவர்கள் பின்னர் கப்பலில் ஏறியுள்ளனர். தொடர்ந்து தாக்குதல் நடைபெற்று வருகிறதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜெர்மனியில் பத்து நோயாளிகளை கொலை செய்த மற்றும் மேலும் இருபத்தி ஏழு பேரை கொலை செய்ய முயன்ற குற்றங்களுக்காக ஒரு பாலியேட்டிவ் கேர் நர்ஸ் ஜெர்மன் நீதிமன்றம் நேற்றைய தினம் ஆயுள் தண்டனை விடுத்து உத்தரவிட்டிருக்கிறது. ஆசன் நகரிலுள்ள நீதிமன்றம் நாற்பத்தி நான்கு வயதான அந்த ஆண் செவிலியர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் வரை ஆசன் அருகிலுள்ள உர்செலன் நகரிலுள்ள ஒரு மருத்துவமனையில் இந்த குற்றங்களை செய்ததை உறுதி செய்திருக்கின்றது. இரவு நேர பணிச்சுமையை குறைக்கும் எளிய நோக்கத்துடன் வயதான நோயாளிகளுக்கு மயக்க மருந்து அல்லது வலி நிவாரணி மருந்துகளை அதிக அளவில் செலுத்தி அவர் இந்த குற்றங்களை புரிந்துள்ளதாக அரசு வழக்குரைஞர் தெரிவித்திருக்கின்றார். இந்த குற்றங்கள் குறிப்பிட்ட தீவிரமான குற்ற உணர்வை கொண்டுள்ளன என்று நீதிமன்றம் தீர்மானித்திருக்கின்றது. இதனால் இது போன்ற வழக்குகளில் பொதுவாக வழங்கப்படும் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு முன் விடுதலை பெறுவதற்கான வாய்ப்பு அவருக்கு மறுக்கப்பட்டுள்ளது. முன்னதாக எண்பத்தி ஐந்து நோயாளிகளை கொன்ற குற்றத்திற்காக இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆயுள் தண்டனை பெற்ற செவிலியர் நீல்ஸ் ஹோகல் நவீன ஜெர்மனியின் மிகவும் கொடூரமான தொடர் கொலையாளி என்று கருதப்படுகிறார். இந்த சமீபத்திய தீர்ப்பு மருத்துவத்துறையிலுள்ள சிலரின் துஷ்பிரயோகங்களை மீண்டும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றது. மருத்துவமனையில் பணியாற்றும் செவிலியர்களால் நிகழ்த்தப்படும் இதுபோன்ற தொடர் கொலைகள் ஜெர்மனியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றன. இந்திய வாக்காளர் பட்டியலில் தனது புகைப்படம் இருப்பது குறித்து அறிந்த பிரேசில் மாடல் அதிர்ச்சி அடைந்துள்ளார். காங்கிரஸ் எம்பியும் மக்களவை எதிர்க்கட்சி தலைவருமான ராகுல் காந்தி பாஜகவுக்கு ஆதரவாக தேர்தல் ஆணையம் வாக்கு திருட்டில் ஈடுபட்டு வருவதாக நீண்ட காலமாக விமர்சித்து வருகிறார். ஹரியானாவில் மொத்தமுள்ள இரண்டு கோடி வாக்காளர்களில் இருபத்தி ஐந்து லட்சம் வாக்குகள் போலியானவை, அதாவது எட்டில் ஒரு வாக்கு திருடப்பட்டுள்ளது என குற்றம் சாட்டியிருக்கின்றார். இதில் ஹோட்டல் தொகுதியில் ஒரு வீட்டில் ஐநூற்றி ஒரு வாக்காளர்கள் பிரேசில் மாடலின் புகைப்படத்தை பயன்படுத்தி வெவ்வேறு பெயர்களில் இருபத்தி இரண்டு வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஒரு தொகுதியில் அதே படத்துடன் நூறு வாக்குகள் சேர்க்கப்பட்டது என பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் தன்னுடைய புகைப்படத்தை இந்திய வாக்காளர் பட்டியலில் வைத்து மோசடி செய்தது குறித்து பிரேசில் மாடல் லாரிசா அதிர்ச்சி அடைந்திருக்கின்றார். இது தொடர்பாக லாரிசா வெளியிட்டுள்ள வீடியோவில், எனது பழைய புகைப்படம் இந்திய தேர்தலில் மோசடி செய்ய பயன்படுத்தப்பட்டுள்ளது வியப்பாகவும் அதிர்ச்சியாகவும் உள்ளது. இது பைத்தியகாரத்தனம். நாம் என்ன மாதிரியான உலகத்தில் வாழ்கின்றோம்? இது தொடர்பாக என்னை நேர்காணல் செய்ய இந்திய பத்திரிகையாளர்கள் முயற்சி செய்கின்றனர். என் நண்பர் கூட இது தொடர்பான புகைப்படத்தை எனக்கு அனுப்பியுள்ளார் என தெரிவித்திருக்கின்றார். ராகுல் காந்தி இந்த தகவலை வெளியிட்ட பின்னர் பிரேசில் மாடலான லாரிசா இந்தியாவில் பிரபலமாகி இருக்கின்றார். பிலிப்பைன்ஸ் நாட்டின் மத்திய பகுதியை கல்மேகி சூறாவளி புயல் கடுமையாக தாக்கியிருக்கிறது. சிபுவின் பல்வேறு மாகாணங்களில் உள்ள நகரங்களுக்குள் புயல் புகுந்திருக்கிறது. இந்த புயல் தாக்குதலின் போது கார்களும் ஆற்றங்கரையோர வீடுகளும் மற்றும் பெரிய அளவிலான கப்பல் கண்டெய்னர்களும் கூட வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டிருக்கின்றன. அந்த அளவுக்கு வெள்ளப்பெருக்கின் வேகம் காணப்பட்டிருக்கின்றது. லிலோன் நகரில் முப்பத்தி ஐந்து உடல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கார்கள் ஒன்றின் மீது ஒன்று கிடந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கட்டடங்களின் மேற்பகுதிகள் இடிந்து வீழ்ந்திருக்கின்றன. இதனை அடுத்து பிலிப்பீன்ஸ் நாட்டின் ஜனாதிபதி பெர்னன் மார்கோஸ் தேசிய பேரிடராக இதனை அறிவித்திருக்கின்றார். இதனால் நிவாரண உதவிக்கான நிதியை அரசு ஒதுக்க முடியும். அதனுடன் அத்தியாவசிய பொருட்களுக்கான அடிப்படை விலை நிர்ணயமும் செய்ய முடியும். புயலை முன்னிட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஐந்து லட்சம் பிலிப்பீன்ஸ் மக்கள் புலம்பெயர்ந்து சென்றுவிட்டனர். இந்த சூறாவளி புயல் சிபு மற்றும் நீக்ரோஸ் ஆகிய தீவுகளை தாக்கிவிட்டு கடலுக்கு திரும்பியிருக்கின்றது என தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த சில நாட்களாக நீடித்து வந்த இந்த புயல் தாக்குதலுக்கு இதுவரை நூற்றி நாற்பது பேர் பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரித்தானியாவில் பாலியல் குற்றச்சாட்டில் சிறை தண்டனை அனுபவித்து வந்த அல்ஜீரிய பிரஜையான பிராஹிம் கடூர் ஷெரீப் வில்லியம் ஸ்மித் தவறுதலாக விடுதலை செய்யப்பட்டவர்களை மீண்டும் தேடும் நடவடிக்கை முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றது. இதனை அடுத்து விடுவிக்கப்பட்ட குற்றவாளிகள் இருவரையும் தேடும் நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. பாலியல் குற்றவாளியான அல்ஜீரிய நபர் பிராஹிம் கடூர் ஷெரீப் அக்டோபர் இருபத்தி ஒன்பது அன்று தவறுதலாக வான்ஸ்வர்த் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். அதேபோல் நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி மோசடி குற்றவாளியான வில்லியம் ஸ்மித் தவறுதலாக விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். அதேவேளை முன்னதாக ஹடுஸ் கெபாடி என்ற குற்றவாளி தவறுதலாக விடுதலை செய்யப்பட்டு சில நாட்களுக்கு பிறகு கைது செய்யப்பட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து மேற்படி இரு சம்பவங்கள் பதிவாகியிருக்கின்றன. இவ்வாறான சம்பவங்கள் பிரித்தானியர்கள் மத்தியில் பாதுகாப்பு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த நிலையில் ஊடகவியலாளர்கள் லாமியிடம் புலம்பெயர்ந்த குற்றவாளிகள் இவ்வாறாக விடுதலை செய்யப்பட்டுள்ளனரா என கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றது. இதற்கு லாமி பதிலளிக்க மறுத்துவிட்டார். இருப்பினும் இது போன்ற தோல்விகளை கட்டுப்படுத்த டேம்லின் ஓவன்ஸ் தலைமையில் ஒரு சுயாதீன விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளேன் என குறிப்பிட்டிருக்கின்றார்.
இதற்கிடையே இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட நீதி அமைச்சக செய்தி தொடர்பாளர், குற்றவாளியின் குடியேற்ற நிலை உள்ளிட்ட முக்கிய விவரங்கள் துணை பிரதமருக்கு துல்லியமாக தெரிவிக்கப்படவில்லை எனவும் கூறியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்திய வம்சாவளியினரான ஒருவர், ஒரு இஸ்லாமியர், புலம்பெயர்ந்தோர் ஒருவர் நியூயார்க் நகரின் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். புலம்பெயர்தலுக்கு எதிராக கடும் நடவடிக்கைகள் எடுத்து வரும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புக்கு புதிய மேயரின் பின்னணி பதற்றத்தை உருவாக்கியுள்ளது போல் தெரிகின்றது. ஜொஹ்ரான் மம்தானி என்பவர் நியூயார்க்கின் புதிய மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இந்த சொஹ்ரான் இந்திய பெற்றோருக்கு பிறந்தவர் ஆவார். சொஹ்ரானின் தாயாகிய மீரா நாயர் புகழ்பெற்ற திரைப்பட இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் ஆவார். ஜொஹ்ரானின் தந்தையான மஹ்மூத் மம்தானி பம்பாயில் பிறந்தவர். மீரா மஹ்மூத் தம்பதியர் உகாண்டா நாட்டிலிருந்து போதுதான் சொஹ்ரான் பிறந்தார். பின்னர் அவரது குடும்பம் அமெரிக்காவுக்கு புலம்பெயர்ந்தது. மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டதும் சொஹ்ரான் ஆற்றிய உரை குறித்து ட்ரம்ப் விமர்சனம் முன்வைத்திருக்கின்றார். தனது உரையில் பல்வேறு அன்றாட நடைமுறை பிரச்சினைகள் குறித்து பேசிய சொஹ்ரான், பல ஆண்டுகளாக வாக்களிக்க வராத மக்கள் இந்த மேயர் தேர்தலில் வாக்களிக்க வந்ததாக தெரிவித்திருக்கின்றார். தன்னை வரவேற்க ஏராளம் இளைஞர்கள் முதன்முறையாக வாக்களித்தவர்கள் வந்ததாக தெரிவித்த சொஹ்ரான், இதுவரை புலம்பெயர்ந்தோர் இருட்டில் மறைந்திருக்க வேண்டியவர்கள் என கூறப்பட்டது. ஆனால் நியூயார்க் புலம்பெயர்ந்தோரால் கட்டியெழுப்பப்பட்டது. இனி அது புலம்பெயர்ந்தோரால் நிர்வகிக்கப்பட இருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். சொஹ்ரானின் உரை குறித்து ட்ரம்பிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பிய போது அதற்கு பதிலளித்த ட்ரம்ப், அது மிக கோபமான உரை என்று நான் நினைக்கின்றேன் என்றும் இது ஒரு மோசமான துவக்கம் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். என் மீதான கோபத்துடன் ஜொஹ்ரான் பேசியது போலிருந்தது என்று கூறிய ட்ரம்ப், அவர் என்னிடம் இனிமையாக பழக வேண்டும் என எதிர்பார்க்கின்றேன். ஏனென்றால் பல விடயங்களை நான் தான் ஒப்புதல் அளிக்க வேண்டியிருக்கும். அவரது ஆரம்பம் சரியாக இல்லை என்று நினைக்கிறேன் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். சொல்லப்போனால் புலம்பெயர்தலை எதிர்க்கும் ட்ரம்புக்கு சவால் விடும் வகையில்தான் சொஹ்ரானின் உரை அமைந்திருந்தது என்றே கூற முடியும். ஆகவே அது ட்ரம்பை எரிச்சலடைய வைத்துள்ளதையும் மறுக்க முடியாது. ஆக சொஹ்ரான் வெற்றி பெற்ற விடயம் ட்ரம்புக்கு ஆத்திரமூட்டியதில் வியப்பேதுமில்லை எனவும் கூற முடியும்.